ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோங்க. விற்பனைக்கு வந்து மூணு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டு HF கிடேரி, ஒரு ஜெர்சி கிடேரி, மூணு பதிவு பார்க்குறேங்க. மூணுமே பல்லு பாக்கியில், மூணுமே போடு சனையில் இருக்குது. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு HF கிடேரிங்க. விற்பனைக்கு HF கிடே HF கிடேரி, தலைத்து கிடாரிங்க. ரெண்டு பல் கிடாரி, ஒம்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா தரமான கிடேரிங்க. நல்ல எலும்பு கனமான தரமான கிடேரிங்க. ரெண்டே பல்லு தாங்க. நான் ரெண்டு பல்லு பொழுது முளைச்சிருச்சு. நான் ஆறு பல் பால் பல் இருக்குதுங்க. ஒரு ஈத்து போட்ட மாடு என்ன சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குதுங்க. ரெண்டு பல்லு உளுந்து முளைச்சிருச்சு. நான் ஆறு பல் பால் பல் இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக சாணத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. கிடேரி சைகால் சுத்தத்தில் இருக்குது. நல்ல எலும்பு கனமான கிடேரிங்க. இரட்டை நாடி மாடுங்க. நல்ல வெயிட்டான மாடுங்க. கைகால் சுத்தத்தில் இருக்குது. நல்ல பைச்சட்டுங்க. நாலு காம்பு ஓர்ஸாக இருக்குது. வெள்ளை மடியில் கருங்காம்பு உளுந்து இருக்குதுங்க. நல்ல காம்பு முளத்துக்கு ஒரு காம்பு, நல்ல காம்பு கட்டை காம்பு, கறக்கறதுக்கு பூ மாதிரி இருக்குங்க. கிடேரி நல்லா புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்ல எலும்பு எலும்பு கனமான கிடேரிங்க. நல்ல பேட்சில் கருப்பு வலையில் நல்லா பேட்சில் தெளிவாக இருக்குதுங்க. கிடேரி அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. குறைஞ்சபட்சம் இந்த கிடேரி முறையான அப்படிங்க சப்பளம் பண்ணிங்கன்னா தலையத்துலேயே ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறக்கு, கீழே கறக்காதுங்க. அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது, மடிச்சிட்டு இருக்குது, காம்பு வரிசை இருக்குதுங்க, எல்லா பொறுப்புமே இருக்குது. மடியில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை மடியில் கருங்காம்பு விழுந்துருக்குங்க. அந்த வெள்ளை வெள்ளை புள்ளி வந்து டாட் டாட்டாக விழுந்துருக்கு வருங்க. அந்த மாதிரி விழுந்தாவே மாடு வந்து கறவை திறன் நல்லா வருங்க. நல்லா நரம்படி பார்த்திங்கன்னா பா பால் நரம்படி பார்த்திங்கன்னா ஈத்து மாட்டுக்கு எப்படி நரம்படி இருக்குமோ அந்த மாதிரி தெளிவாக இருக்குதுங்க. கிடையாது நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, நல்லா பெருபட்டு இருக்குதுங்க. வெள்ளை கொமை வெள்ளை கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. வெள்ளை கொமைப்பு அமைப்பு விழுந்தாவே நல்லா கறவை திறன் வருங்க. தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒம்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா இரண்டாவதாக பார்க்குறது விற்பனைக்கு HF கிடேரிங்க. தலைத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க. ரெண்டு பல் கிடாரி, ரெண்டு பல் உளுந்து முளைச்சிருச்சுங்க. ஆறு பல் பால் பல் இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. முகத்தில் நல்ல முகம், நல்ல ஆஸ் கொம்பு, கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆஸ் கொம்பில் வெள்ளை கொம்பு அமைப்பு இருக்குதுங்க. ஆஸ் கொம்பில் இருக்குது. பேட்ச் நல்ல பேட்சுங்க. கருப்பு பள்ளியில் நல்ல பேட்சில் இருக்குதுங்க. கிடேரி நல்லா குறுங்கால் கிடேரி, நல்லா அழுத்தமான கிடேரிங்க. புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்ல சட்டையில் நல்ல கலர், நல்ல பேட்ச்சு, மடிச்சட்டு நல்லா மடிச்சிட்டு இருக்குது. மின்மடி மாடு படந்த மடிச்சிட்டு இருக்குது. மடி கொஞ்சம் சுரவையில் இருக்குது. நல்லா மடிச்சட்டில் இருக்குது. நாலு காம்பு ஓர்ஸாக இருக்குதுங்க. வெள்ளை மடியில் கருங்காம்பு விழுந்துருக்குதுங்க. இது குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் பால் கண்டிப்பாக வருங்க. முறையான சப்பளம் பண்ணிங்கன்னா தலையத்துலேயே ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் பால் கேரண்டியாக வரும். அந்த அளவுக்கு எப்பவுமே சிந்து மாட்டை பொறுத்தவரைக்கும் கரெக்டான தண்ணி வச்சு தீனி போட்டு அம்புலி காய்ச்சி வச்சு கடல புண்ணாக்கு வச்சு நல்லா பராமரிப்பு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பச்சை போட்டு பராமரிப்பு பண்ணிங்கன்னா எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் சிந்து மாட்டை பொறுத்தளவுக்கு கறவை திறன் வருங்க. தெளிவான கிடையாது. தலையத்தில் ரெண்டு பல்லில் நல்ல பேட்சோட ஆஸ் கொம்போட தெளிவாக லட்சணமாக பொட்டியாட்டம் அமை பொட்டியாட்டம் அமைப்பான கிடேரியை வேணும்னு நினச்சிங்கன்னா நல்லா அழகில் சிறந்த கிடேரிங்க. குறைஞ்சபட்சம் ஏழு ஆறு பதிமூணு ரூபாய் கண்டிப்பாக வரும். கிடேரி நல்ல வெயிட்டான கிடேரி, நல்ல புறவை ஏத்தமான கிடேரி. பின் விலாசம் நல்ல விலாசம், நல்ல எலும்பு கனமாக இருக்குதுங்க. கிடேரி நல்லா உருட்டி போட்டாப்புல நல்ல வெயிட்டில் இருக்குதுங்க. தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு நண்பர்கள் தேர்வு செய்யலாம்.
இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூன்றாவதாக பார்க்குறேன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடாரி, தலையத்து கிடாரிங்க, ரெண்டு புல் கிடாரி, ஒம்பது மாதம் சினைங்க. இது அதிகபட்சம் ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்ல தரமான கிடேரி, கொம்பெல்லாம் ஆஸ் கொம்பில் இருக்குது, முகத்தில் நல்ல முகம், கை கால் சுத்தத்தில் இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. புறவு ஏத்தமான கிடாரி, பின் விலாசம் நல்ல விலாசங்க. மடிச்சட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பைச்சட்டுங்க. ஈத்து மாட்டு கூட அந்தளவுக்கு மடி இருக்காது. நல்லா பைச்சட்டு, மின் மடி பின் மடி நல்லா படந்த மடிச்சட்டில் இருக்குதுங்க. காம்பு நாலு தெளிவாக இருக்குது. நாலு நாலு காம்பு ரோஸ் காம்பு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. நரம்படியும் தெளிவாக இருக்குது. கிடையாது நல்லா நயமான கிடையாது, தெளிவான கிடையாதுங்க. கிடையாது வந்து குற்றங்குறைகள் எதுவும் கிடையாது. அடர் தீவனம் தாழை தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. இந்த கிடையாது குறைஞ்சபட்சம் காலையில் ஒரு ஆறு, சாயந்தரம் ஒரு அஞ்சு, பதினோரு பதினோரு லிட்டர் பால் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. பத்து லிட்டருக்கு மேலே தான் கறக்கு, கீழே கறக்காதுங்க. அந்தளவுக்கு பராமரிப்பு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கறக்கும். மடிச்சட்டு இருக்குதுங்க, ஜாதி பொறுப்பு இருக்குது, காம்பு வரிசை இருக்குது, மடிச்சட்டு இருக்குது, அம்சம் இருக்குது. நல்லா முகத்தில் நல்ல கிளியாட்ட முகத்தில் நல்ல முகங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவுடுங்க.